அனைவருக்கும் வணக்கம். ஆறாயிரத்தி இரநூற்றி நாற்பத்தி நாலு பணியிடங்களுக்கான குரூப் ஃபோர் பதவிக்கு இருபது லட்சம் பேர் விண்ணப்பம். ஒரு இடத்திற்கு முன்னூற்றி இருபத்தாறு பேர் போட்டி. இது சம்பந்தமாக இன்று பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி பற்றி நம்ம பார்க்கலாம். ஆறாயிரத்தி இரநூற்றி நாற்பத்தி நாலு பணியிடங்களுக்கான குரூப் ஃபோர் பதவிக்கு இருபது லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு பேர் விண்ணப்பித்துள்ளனர். ஒரு இடத்துக்கு சுமார் முன்னூற்றி இருபத்தாறு பேர் போட்டியிடுகின்றனர். குரூப் ஃபோர் பணியிடங்கள். குரூப் ஃபோர் பதவிகளில் வரும் கிராம நிர்வாக அலுவலர் நூற்றி எட்டு, இளநிலை உதவியாளர் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நான்கு, தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், தனி உதவியாளர், கிளர்க் தனி செயலாளர், இளநிலை நிர்வாகி, வரவேற்பாளர், பால் பதிவாளர், ஆய்வக உதவியாளர், பில் கலெக்டர், தொழிற்சாலை மூத்த உதவியாளர், வன பாதுகாவலர், காவலர், இளநிலை ஆய்வாளர் ஒன்று ஆகிய ஆறாயிரத்தி இரநூற்றி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை டிஎன்பிஎஸ்சி கடந்த ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வெளியிட்டது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் கடந்த மாதம் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. பொதுவாக டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய தேர்வுகளில் அதிகமானோர் விண்ணப்பிக்கக்கூடிய தேர்வாக குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கான தேர்வு இருந்து வருகின்றது. அந்த வகையில் நடப்பு ஆண்டுக்கான ஆறாயிரத்தி இரநூற்றி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்களுக்கும் தேர்வர்கள் போட்டி போட்டு விண்ணப்பித்தனர். இருபது லட்சம் பேர் விண்ணப்பம். விண்ணப்ப பதிவு நீட்டிக்கப்படும் என்று என்ற எதிர்பார்ப்பு தேர்வர்கள் மத்தியில் இருந்த நிலையில் அது தொடர்பான எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. ஏற்கனவே அறிவித்தபடி கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதியுடன் விண்ணப்ப பதிவு நிறைவு பெற்றதாக தெரிவிக்கப்பட்டது. அதன்படி ஆறாயிரத்தி இரநூற்றி நாற்பத்தி நாலு பணியிடங்களுக்கு இருபது லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு பேர் விண்ணப்பித்திருப்பதாக டிஎன்பிஎஸ்சி தெரிவித்திருக்கிறது. அதாவது ஒரு பணியிடத்துக்கு சுமார் முன்னூற்றி இருபத்தாறு பேர் போட்டியிடுகின்றனர். விண்ணப்பித்தவர்களுக்கு எழுத்துத் தேர்வு வருகின்ற ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கின்றது. இதற்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிவிப்பு வெளியான ஏழாயிரத்துக்கு அதிகமான மேற்பட்ட குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் விண்ணப்பித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும்போது நம்ம சரியான முறையில் உங்களுக்கான வாய்ப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்ம முன்பு நினைக்கிற போல் இந்த எக்ஸாம் எல்லாம் அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் யாருமே தயவுசெய்து யோசிச்சிடாதீங்க. உங்களால் என்ன முடியுமோ மேக்ஸிமம் எஃபர்ட் வந்து கொடுங்க. நல்லா ஸ்கூல் புக்கை வந்து நம்ம தெளிவாக படித்தாலே போதும். புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ முறை வேணாலும் ரிவிஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. மகிழ்ச்சியோடு படிக்கணும். முதல்ல நம்மளுக்கு வந்து விருப்பப்பட்டு மகிழ்ச்சியோடு படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் நல்ல ரிசல்ட் வந்து வாங்க முடியும். மேக்ஸிமம் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். பிளான் பண்ணி படிங்க. தமிழ், மேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நூற்றி இருபத்தஞ்சி வினாக்களுக்குமே நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சுக்கு நூற்றி இருபத்தஞ்சி எடுக்க முடியும், கண்டிப்பாக எடுக்க முடியும். அதே போல் மற்ற பகுதிகள், அறிவியல், சமூக அறிவியல், பொது பொதறிவு உள்ளிட்ட எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணி படிச்சிங்கனாலே போதும். நமக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் இதற்கு முன்பு நடைபெற்ற TNPSC group four வினாத்தாள் எல்லாமே இருக்குது. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். குரூப் ஃபோர் வந்து பழைய ஓல்டு கொஷின் பேப்பர், அதற்கான விடைகளை வந்து நம்ம தொகுத்து இனிமேல் கொடுக்கலான் இருக்கோம். ஏன்னா ஜூன் மாதம் தேர்வு, கண்டிப்பாக இன்னும் ஒரு விரைவாக அந்த பணிகளை வந்து நான் ஆரம்பிச்சிருவேன். முடிந்த அளவுக்கு இந்த இந்த தேர்வு உங்களுக்கான தேர்வாக இருக்கும். இதை ஒரு இறுதி வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சீங்கன்னா கண்டிப்பாக டாப்பில் வந்து உங்களால் மார்க் வந்து வாங்க முடியும். அனைவருக்கும் நன்றி.